ஒரு செயலை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். தோல்வி ஒரு நாள் தோற்றுப்போகும் உங்கள் வெற்றிக்கு முன்னால். எப்படின்னு பார்க்கிங்களா? நீங்கள் இப்போ ஒரு செயல் செய்தீங்க, அதாவது ஒரு வேலையாக இருக்கலாம், இல்லது அது ஒரு படிப்பாக இருக்கலாம், அல்லது ஒரு விளையாட்டாக இருக்கலாம். எந்த செயலாக இருந்தாலும் பரவாயில்லை. நீங்கள் அந்த செயலை என்ன பண்ணணும்னா தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருக்கணும். அதில் வெற்றி கிடைக்கி இல்லை தோல்வி கிடைக்கி என்பதெல்லாம் முக்கியம் இல்லை. நீங்கள் ஒரு காரியத்தில் இறங்கிட்டீங்கன்னா அந்த காரியத்தில் தொடர்ந்து வெற்றி கிடைக்கும் வரை போராடி கொண்டே இருக்க வேண்டும். அதை பற்றி எந்த ஃபீலும் இல்லாமல் நீங்கள் தொடர்ந்து உழைத்து கொண்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கிறீங்களேன், வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது அந்த நீங்கள் முயற்சி செய்ய செய்ய தோல்வியானது ஒரு நாள் தோற்று போகும். அப்போ அந்த தோல்வி யார்கிட்ட தோற்று போகும்னா நீங்கள் செய்யக்கூடிய அந்த செயலில் தான், அதாவது நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த முயற்சியில் தான் அந்த தோல்வி வந்து தோற்று போகும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் எந்த செயல் வேணாலும் செய்யுங்க, அதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருங்க. வெற்றியோ தோல்வியோ தொடர்ந்து கவலைப்படாமல் செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு நாள் தோல்வி உங்கள் முயற்சியிடம் தோற்று போகும், உங்களுக்கு வெற்றி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உண்மைக்குமே இது ரியலாக நடந்திருக்கு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.